இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவில் வந்து கிளாசிக்கோட ஃபியூயல் டேங்கை பற்றி பேசியிருந்தேன். அது வந்து எக்ஸ்போர்ட் டேங்க், அதில் வந்து threaded type petrol fuel cap வருது அப்படிங்கிறது அது நிறைய பேர் தவறாக புரிஞ்சிட்டு இருக்காங்க, என்னுடைய நண்பர்கள் கூட. அது எக்ஸ்போர்ட் மாடலுக்கு மட்டும் வர்ற பம்போ அல்லது அடாப்டரோ கிடையாது. காமன் பிஎஸ் ஃபோரில் வர்ற அடாப்டர் தான் அது. இதுக்கு முன்னாடி வேற ஒரு பழைய மாடல் ஓல்டு டைப்புக்கு பண்ணியிருந்தேன், ஓரிங் டைப். அதை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அது வேற, இது வேற அடாப்டரில். இது சி பிசிடி மாற்றிருக்காங்க, அந்த ஓல் இதே மாற்றிருக்காங்க. தவிர இன்னொரு முக்கியமான விஷயம், இது நீங்கள் எல்லா மிஷினரியும் வச்சுருப்பீங்க, அதில் பண்ணிட்டீங்க அப்படின்னாங்கல்ல, அது இல்லை. அதை நான் கீழே காட்டுறேன் பாருங்க. அது வந்து ஹேண்ட்மேடு தான். எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, எல்லா விஷயமும் நல்லா பண்ணணும், அதில் ஒரு நீட்னஸ் இருக்கணும், ஒர்க் நீட்னஸ் இருக்கணும். மற்றபடி எதுவும் பெருமை பேசுகிற மாதிரி இதுக்கானது கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நான் இப்போ சொல்லிட்டு இருந்தா இதை விட சிறப்பாக நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க, நினைக்கணும். அதுதான் ஃப்யூச்சர். இதை விட இன்னும் சிறப்பாக நீங்கள் செய்யுங்க, அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு ஆசிரியர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டால் சரிதான், தன்னோட மாணவர்கள் வந்து எவ்வளோ சிறப்பாக பண்ண முடியுமோ அவ்வளோ சிறப்பாக பண்ணால் அவருக்கு தான் பெருமை, அந்த பெற்றோர்களை விட அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இதை நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு போர் கூட அடிக்கலாம், உங்களுக்கு தேவைப்பட்டால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் பண்ணுங்கள். மற்றபடி ஆஸ் யூஷுவல் தான், உங்களுடைய விருப்பம் தான் அனைத்து. வணக்கம்.